புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் அரவிந்தரின் 150வது பிறந்த நாள் தேசிய கருத்தரங்க மாநாட்டை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜே சரவணன்குமார், எம்எல்ஏக்கள், அரவிந்தர் ஆசிரம பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அரவிந்தரின் குறும்படம் மற்றும் புத்தகத்தை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டு பேசினார். மாநாட்டில் அரவிந்தரின் வாழ்க்கை வரலாறு குறித்த குறும்படம் ஒளிபரப்ப உள்ளனர்.
மகான் அரவிந்தருடைய ஆன்மீக பணி என்பது எவ்வளவு சிறப்பானது என்பதை எல்லோராலும் எண்ணி பார்க்க முடிகிறது. நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்டது என்பது அல்ல, அவர் ஆன்மீகத்தில் எந்த அளவு சிறப்பாக இருந்திருக்கின்றார், ஆன்மீக நிலையில் எப்படி இருந்திருக்கின்றார், ஒரு தெய்வீக நிலையில் அவர் எப்படி இருந்திருக்கின்றார். ஆன்மீகத்தில் எத்தனை பேருக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆன்மீக நிலையில், தெய்வ நிலையில் நிறைய பேர் கருத்து வேறுபாடு இருக்கும். அந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஆன்மீக நிலையில் எப்படி இருந்தால் எப்படிப்பட்ட நன்மை கிடைக்கும், எப்படி மக்களுக்கு அது பெரிதும் பயனாக இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை அது கொடுக்கும், நாட்டின் வளர்ச்சி எவ்வாறு இருக்கும், இவற்றையெல்லாம் நம்ம எண்ணி பார்க்க வேண்டும் என்றால் அதில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும், அது உள்ளே செல்பவர்களுக்கு தான் தெரியும், ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களுக்கு தான் தெரியும். சிலர் சொல்லலாம், ஆன்மீகத்தில் இருந்தால் எல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னு நினைக்கலாம். என்ன கிடைக்கின்றதோ கிடைக்கல, நிம்மதி கிடைக்கும் நிச்சயமாக. ஆன்மீகத்தில் இருந்தால் நிம்மதி கிடைக்கும். ஏன்னா மனிதனை அமைதிப்படுத்தக்கூடியது அந்த ஆன்மீக நிலை ஒன்று தான்.